Hello friends, welcome to my channel. Namaste friends. Last வீடியோவில் வந்து லட்கா பார்த்தோம், பாய் பற்றி. இப்போ வந்து லட்கி, இப்போ வஹா, வஹா வச்சு தான் பார்க்க போகிறோம். வஹா லட்கி ஹே, அவள் சிறுமி. வஹா கோன் ஹே, அவள் யார். வஹா கோன் ஹேனா அவள் யார். வஹா லட்கி ஹே, அவள் சிறுமி. வஹா சீதா ஹை, அவள் சீதா. அவளோட பெயர் சீதாங்கிறத தான் சொல்றாங்க. அந்த பெண்ணோட பெயர் சீதா. வஹா சீதா ஹை, வஹா லட்கி சீதா ஹை. நம்ம கேட்குறோம், அந்த பொண்ணு பேர் தான் சீதாவாங்கிறத கேட்கறது தான் இந்த கொஸ்டின். வஹா லட்கி சீதா ஹை. சீதா ககா ஹே, சீதா எங்கே கேட்குறாங்க. Sita school May, Sita is in the school. Next வந்து மைதான். மைதான்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பிளே கிரவுண்டு. மைதான் மேம்ங்கும் போது மைதானத்தில், இந்த மேம்க்கு வந்து இல்னு ஒரு ப்ரொனன்சியேஷன் இருக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா இ இல், மைதானத்தில். மைதான் மே சீதா ஹை, அவள் சீதா மைதானத்தில் இருக்கிறாள். சீதா பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாள். இந்த மேம் வந்தா இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில முடியும். இப்ப பாருங்க, வஹா லட்கி ஹே, வஹா கோன் ஹே, அவள் யார். வஹா லட்கி ஹே, அவள் சிறுமி. வஹா சீதா ஹை, அவள் சீதா. வஹா லட்கி சீதா ஹை, அந்த சிறுமி சீதாவா. சீதா கஹா ஹே, சீதா எங்கே இருக்கிறாள். சீதா ஸ்கூல் மே. மேம்னா இங்கிலீஷ்ல இன், தமிழ்ல வந்து இல்ங்கிற வார்த்தையை சேர்த்துவோம். பள்ளிக்கூடத்தில், மைதானத்தில், கடையில், இந்த மாதிரி முடிகிற வேர்ட்ஸுக்கு யூஸ் பண்றது. இது வந்தால் தான் இந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும். சீதா ஸ்கூல் மே ஹே, மைதான் மே சீதா ஹை, மைதானத்தில் சீதா இருக்கிறாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லட்கா பார்த்தோம், இன்னைக்கு வந்து லட்கி பார்த்துருக்கோம். வஹா, நேற்று யஹா இந்த மாதிரி பார்த்தோம், இன்னைக்கு வஹால பார்த்துருக்கோம். இந்த லெட்டர்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோவில் நம்ம வேற பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஏதாவது லெசன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை ரெகுலராக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்போக்கனுக்கு ஈஸியாக இருக்கும். Okay friends, take care, bye bye, see you.